வணக்கம், வாழ்க வளமுடன். இன்று நம்ம பார்க்கக்கூடிய பதிவுங்க சதுரகிரி மலைன்னு சொல்லுவாங்க தெரியுமா? சதுரகிரி மலைன்னு சொல்லுவாங்க. அந்த சதுரகிரி மலையை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதோட சிறப்பு என்ன, அது என்ன இதுன்னு சொல்லி. இந்த கோவில் வந்து எங்கே இருக்குன்னு சொன்னால், நாலு மலைகளுக்கும் நடுவில் சஞ்சீவி மலைன்னு சொல்லுன்ற இடத்துல வந்து சுந்தர மகாலிங்கம் உட்காந்துருக்காருங்க. இது வந்து என்னென்னா, இந்த சஞ்சீவிகிரி மலை என்பதை பின்னால் என்ன செஞ்சிட்டாங்கன்னா சதுரகிரி மலைன்னு சொல்லிட்டாங்கங்க. இது வந்து நம்ம கடல் மட்டத்திலிருந்து நாலாயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் மேலே இந்த கோவில் அமைஞ்சிருக்குங்க. இங்கே வந்து சுந்தரலிங்கம் வந்து சந்தனலிங்கம் என்ற பெயரில் இரண்டு திருமேனிகளாக இணைந்து அருள்பாலிச்சிருக்காங்க. இந்த கோயிலில் வந்து என்ன விசேஷம்னா, அகஸ்தியர் வந்து அகஸ்தியர் முதல் சித்தர்கள் வர பதினெட்டு சித்தர்கள் இந்த கோயிலில் வந்து வழிபட்டு வந்ததாக சொல்லுதாங்கங்க. இது வந்து காய கற்பக மூலிகை வளம் நிறைந்ததாக இருக்கிறதுனால இந்த கோவிலில் வந்து அந்த இந்த ஸ்தலத்தில் வந்து அமாவாசை, பௌர்ணமி போன்ற தினங்களில் வந்து இந்த சுந்தரலிங்க சுவாமியை தரிசித்து ப நிறைய மக்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கோயில் வந்து சதுரகிரி மலையில் ஓடுகிற தீர்த்தம் வந்து என்ன விசேஷம்னா, தீர்த்தமும் மூலிகைகளிலும் பல நோயை நம்ம வந்து தீர்த்துருக்குங்க. இந்த மலையில் ஏறி இறங்குனா உடலில் இருக்க வியர்வையெல்லாம் வெளியேறி நம்ம வந்து மூலிகை இந்த காற்று பற்று பலத்த காற்று உடலில் பட்டு பல நோய்கள் வந்து இதில் குணமாகதான் சொல்கிறாங்க. இந்த சந்திர மகாலிங்கம் கோவிலுக்கு அருகில் வந்து பதினெட்டு சித்தர்களும் சன்னதி உள்ளதுங்க. இங்கே இந்த கோயிலில் வந்து ஆடி அமாவாசை வந்து முக்கிய விழாவாகவும், தை அமாவாசை, மகாலய அமாவாசை, மகா சிவராத்திரி, சித்ரா பௌர்ணமி ம போன்ற நாள்களில் வந்து மா வந்து ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்குங்க. இந்த கோயில் வந்து பழனி மலையில் உள்ள நவபாஷண முருகன் சிலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிறுகை அந்த சிலை போல் போகர் சதுரகிரி மலையிலும் தங்கியிருக்காருங்க. அந்த இந்த இது போல் ஜோதி பிள்ளைன்னு சொல்லி பகலில் வந்து நீரில் நனைஞ்சு விட்டு இரவில் வந்து நம்ம அந்த தீபத்தை நம்ம ஏற்றினால் வந்து ஏற்றியது போல் இருக்கும் என்பாங்க அந்த கோயிலில் வந்து. அதாவது வந்து இரவில் பார்க்குறது வந்து ரொம்ப விசேஷம் அப்படிம்பாங்க. அதாவது ஜோதி பிள்ளை வந்து பகலில் வந்து நீரில் நனைச்சி விட்டுட்டு இரவில் பார்த்தா இது தீபம் ஏற்றியது போல் காணுங்க. இந்த பழங்காலத்தில் வந்து இந்த சித்தர்கள் வந்து வெளிச்சத்திற்காக இந்த புல்லை வந்து உபயோகிச்சதாக சொல்லுதாங்கங்க. இந்த மகாலிங்கம் கோவிலுக்கு வடக்கே வந்து ஊஞ்சல் கற்பனசாமின்னு சொல்லுவாங்கங்க. இந்த அந்த ஆலயமும் இது பக்கத்துலேயே இருக்குது. இது வந்து சுந்தர மகாலிங்கத்திற்கு அமாவாசை அன்னைக்கு வந்து இப்போ அம்மா மதியானம் ஒரு மணிக்கு வந்து அபிஷேகம் தொடங்குங்க. ஒரு மணிக்கு அபிஷேகம் தொடங்கி அந்த அமாவாசை தவிர மற்ற நாட்கள் எல்லாமே தேனும் தினையும் வந்து இங்கே பிரசாதமாக தருவாங்க. இந்த சுந்தர மகாலிங்க கோவிலில் வந்து கொஞ்சம் பகுதிக்கு சந்தன மகாலிங்கம் கோவில்லையும் அமைந்துள்ளதுங்க. இது வந்து என்னன்னா, பிருங்கி மகரிஷி சிவனை மட்டும் வழிபட்டு சக்தியை கொண்டு தரிசிக்காமல் சென்றனருங்க. இதனால் சிவனுடன் ஒன்றாக சேர்ந்து இணைந்திருந்தபடி அவரோட உடல் வந்து பாதியை கேட்டு உடல் பாதியை கேட்டு பூலோகம் வந்து சதுரகிரி மலையில் வந்து லிங்க பூஜை செய்ததுனால இதுக்கு வந்து பார்வதி தேவி சிவலிங்கத்திற்கும் தினமும் சந்தனாபிஷேகம் செஞ்சாங்க. இதனால தான் சதுரகிரி சதுரகிரி சுந்தரமகாலிங்க மலையில் வந்து சந்திர தீர்த்தம், சந்திர தீர்த்தத்தில் உள்ள இறைவனை வந்து நம்ம வந்து வேண்டி ஒ ஒரு வணங்கி ஒரு முறை நம்ம நீராடி கொண்டால் கொலை, காமம், குரு துரோகம் போன்ற பஞ்சம பாதங்களிலிருந்து நம்ம வந்து நீங்கி புண்ணியம் பெற்று ஆரோக்கியமாக வாழலாங்க. எல்லாரும் முடிஞ்சால் ஒரு நாள் சதுரகிரி மலைக்கு போய் ஆரோக்கியத்தை பெற்று சந்தோஷமாக மகிழ்ச்சியுடன் அன்புடன் பண்புடன் வளமுடன் வாழ வேண்டுங்க. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.